மக்களே, உங்கள் பேராதரவோட USA series start ஆயிடுச்சுங்க. வாங்க, ஆதரவு கொடுங்க.
வந்தாச்சு. அடையார் ஆனந்த பவன் போட்டிருக்கு. இது ஆனால் உண்மையான அடையார் ஆனந்த பவனான்னு எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா லோகோ பார்த்தீங்கன்னா அப்படிலாம் எதுவும் இல்லை. சைடில் பாருங்கள், நம்ம இடுப்புலலாம் ஒரு இது இருக்கும் மடிப்பு, அதே மாதிரி இருக்குது அவருக்கும். ஐயோ, பெருசாக இருக்கிறதுனால வந்து வித்தின் 1 ஹவர் வந்து டிரான்சிட் வந்து கொஞ்சம் டைட்டான இதுதான், ஸ்கெடியூல் தான். கரெக்டாக வந்து இதே யுனைடெட் தான்றதுனால டேரெக்டாக நம்ம அங்கே போய் கிளைம் பண்ணிக்கலாம் ஸ்டேட் காலேஜில். பாருங்க, ரொம்ப சின்னதாக இருக்குது. மூணே ரோடு தான், இப்படி தான் இருக்குது. காலம் மாதிரி 3 காலம் தான் இருக்குது. எல்லாமே ஒரே கலரு, வெள்ளை கலரு, மேலே வந்து ப்ரௌன் கலரு, இதே ஸ்டைலில் தான் இருக்குது. நம்ம ஊரில் இருக்க மாதிரி கலர் கலரெல்லாம் இல்லை. மேக கூட்டங்களுக்கு நடுவில் பொழந்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம். மாரி ஹாரர் ஃபிலிமு, அதுக்கப்புறம் இந்த சைக்கோ ஃபிலிம்லாம் பார்த்தோம்னா இப்படி தான் காட்டுவாங்க. ஏர்போர்ட்டு இம்மா தூண்டு இருக்குங்க. வெறும் ஒரே ஒரு ஃப்ளைட்டு தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி ரொம்ப லிமிட்டடாக தான் ஃப்ளைட் விட்றாங்க இந்த இடத்துக்கு. பாருங்க, இறங்கியாச்சு. சூப்பர், வெற்றிகரமாக முடிச்சாச்சு. இங்கே பாருங்க ஒரு ஆச்சரியத்தை. இந்த இடத்தாண்ட நம்ம தமிழ் வார்த்தை இருக்குங்க, வரவேற்புன்னு. இருங்க நான் காட்டுறேன். நமக்கு பின்னாடி பாருங்க, இந்த இடத்தாண்ட போட்டிருக்கு. நம்ம போக வேண்டிய இடம் ஸ்டேட் காலேஜ் PA A to E. 8:30 மணிக்கு கரெக்டாக 3/4 மணி நேரம் தான் இருக்குது. ஆன் டைம் போட்டிருக்காங்க. A to E போயிடணும் வாங்க. இது கொஞ்சம் க்ரௌடடாக தான் இருக்குது. வாஷிங்டன் வந்து இப்படி தான் இருக்குது பாருங்கள். உள்ளே வந்ததுக்கப்புறம் போய்கிட்டு இருக்கோம் பாருங்க. நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து A to E நோக்கி போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் இது பெருசாக இருக்கிறதுனால வந்து வித்தின் 1 ஹவர் வந்து டிரான்சிட் வந்து கொஞ்சம் டைட்டான இதுதான், ஸ்கெடியூல் தான். நீங்கள் இப்படி எதாவது பிளான் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஏர்போர்ட்டை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு பண்ணுங்கள். இப்போ வந்து ஓட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கேன், ஒரு கேப் கூட இல்லை. ஆத்திர அவசரத்துக்கு இப்போ ஏதாவது சாப்பிட்ணும் இல்லை லைட்டாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னா ஒன்றுமே முடியாது போல். அப்படியே ஓடி போய் அடுத்ததுல ஏற வேண்டியது தான். பேக்கேஜ் வந்து நமக்கு ப்ராப்ளம் இல்லை. டேரெக்டாக வந்து இதே யுனைடெட் தான்றதுனால டேரெக்டாக நம்ம அங்கே போய் கிளைம் பண்ணிக்கலாம். ஸ்டேட் காலேஜில் போய்கிட்டு இருக்கேன். A to E ஆக்சுவலாக வந்து நம்ம டிக்கெட்டில் வந்து ஒரு இது கேட்டு போட்டிருந்தது, அது மே சேஞ்சுன்னு தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணிக்கிட்டோம், பார்த்தா A to Eன்னு போட்டிருந்தது. இந்த இதுவில் கூட போட்டிருப்பாங்க பாருங்கள், இதில் கூட போட்டிருப்பாங்க. அதுமாதிரி பார்த்துட்டு போங்க. டிக்கெட்டில் போட்டிருக்குன்னு அப்படியே போயிட்டு நிற்காதீங்க.
பாருங்க, இது உள்ள தான் ஏற போகிறோம். சின்ன flight தான் இது. ஸ்டேட் காலேஜ் PASCE அப்படின்னு போட்டிருக்குது. ஏறிட வேண்டியதுதான்.
போய்கிட்டு இருக்கோம். நல்லா விசில் அடிக்குது. அதை விட இது சின்னதுங்க. நான் அதை காட்டினேன், அது இல்லை போல, அதை விட இது சின்னதாக தெரியுது எனக்கு. பாருங்க, ஏறிடுவோமா? பாருங்க, ரொம்ப சின்னதாக இருக்குது. மூணே ரோடு தான், இப்படி தான் இருக்குது. காலம் மாதிரி 3 காலம் தான் இருக்குது. 23 நமக்கு பின்னாடி போனோம் போலயே. பாருங்க, ஒவ்வொருத்தராக போர்டு ஆகிட்டே இருக்காங்க. இதுதான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஈஸியாக வந்து போர்டு ஆகிட்டோம். மற்றதுக்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. இதுக்கு முதல்ல கொஞ்சம் பரபரப்பு இருந்துச்சு, அதுக்கப்புறம் இல்லை சுத்தமாக. ஏன்னா வந்து முன்னாடியே நம்ம அந்த செக்இன்லாம் பண்ணிவிட்டு போர்டிங் பாஸ்லாம் வாங்கியாச்சு, பேகேஜும் போட்டாச்சு. அதனால் டேரெக்டாக ஒரு டெர்மினல்லேருந்து இன்னொரு டெர்மினலுக்கு ஷட்டில் பஸ் மாறுறது மட்டும்தான். அது மட்டும் கரெக்டாக டைமுக்கு மாறிட்டோன்னா அதுக்கப்புறம் ஈஸி. இந்த இதுக்கு வந்து நிற்கிறதுக்கு அந்த கேட்டுக்கு வந்துட்டோம்னா உட்காந்துட்டு தான் இருந்தேன். ஒரு அரை மணி நேரம் மேலே உட்காந்துருந்தேன். நான் நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்குன்னு உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். இல்லை இல்லை, ஈஸி தான். அங்கே இருக்கிறது எமிரேட்ஸ் ஃப்ளைட்டு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. துபாயிலேருந்து வரும் போல். இதை விட 3 மடங்கு பெருசாக இருக்கும் போல். முரட்டுத்தனமாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. அந்த ரெக்கெல்லாம் பாருங்க. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்லாம் நிறைய இருக்க மாதிரி இருக்குது அதில். பாருங்க, லக்கேஜை வந்து இறக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? 2 அடுக்கு இருக்குங்க. கீழே ஒரு அடுக்கு, மேலே ஒரு அடுக்கு இருக்குது. இதெல்லாம் நார்மலாக ஒரு அடுக்கு தானே இருக்குது. துபாயிலேருந்து எமிரேட்ஸ் வர்றதுல பார்த்தீங்கன்னா 2 அடுக்கு இருக்குது. செம்மையாக இருக்குது. அதுதான் பெருசாக நல்லா அகலமாக இருக்குது வேறு. டேங்க் மாதிரி போய்கிட்டு இருக்கு, பீரங்கி வண்டி மாதிரி அது. பாருங்க, எடுக்கிறாங்க பாருங்க, பறந்துருச்சு பாருங்க. எவ்வளோ அவ்வளோதாங்க, நடைமேடை வந்துருச்சு. அவ்வளோதான், பறக்கும் இடத்துல இருந்து இப்போ பறக்க போறாரு. பாருங்க வேகத்தை. ஆகா, மேலே காரை நிற்கிறது.
அவர்தான் அவர்தான் அவர்தான். சக்ஸஸ்ஃபுல் மிஷன் சக்ஸஸ் ஆரம்பிச்சு. ஐயோ, என்ன ஆட்டம் கொடுக்குது, அப்படியே ஆசிலேட் ஆகுது காற்றுல. அப்பா, அப்படியே திருப்புறாருங்க. எடுத்த உடனே திருப்பிடுறாரு. இந்த சைடுக்கா ரைட்டுக்கா திருப்பிட்டாரு. ஓ, அப்படியே ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டாரு. ஓகே,
நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு வியூவை நீங்கள் கட்டாயம் பார்த்துருக்கவே முடியாது.
வீடெல்லாம் ஒரே மாதிரி கட்டியிருக்காங்க.
அந்த அளவுக்கு வியூ சூப்பராக இருந்துச்சு.
செம்ம ஆர்கனைஸ்டாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே.
சான் பிரான்சிஸ்கோ டு வாஷிங்டன் சுமாராக தான் இருந்துச்சு.
எல்லாமே ஒரே கலரு, வெள்ளை கலரு, மேலே வந்து ப்ரௌன் கலரு, இதே ஸ்டைலில் தான் இருக்குது.
ஆனால் இப்போ நம்ம வாஷிங்டன்லேருந்து இந்த ஸ்டேட் காலேஜ் போகிறோம் பாருங்க, வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு.
நம்ம ஊரில் இருக்க மாதிரி கலர் கலராலாம் இல்லை.
அதே மாதிரி நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், நம்ம ஏறின ஃப்ளைட்டு ரொம்ப ரொம்ப சின்ன ஃப்ளைட்டு. அதனால் அந்த அதிர்வெல்லாம் பயங்கரமாக ஃபீல் ஆச்சு. ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. இந்த ரோலர் கோஸ்டர் ரைடெலாம் போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரிலாம் எஃபெக்ட் எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகிட்டே இருந்தது. ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி வியூலாம் வேறு லெவலில் இருந்துச்சு. Washington to State College வந்து கொஞ்சம் பக்கமாக தான் தெரியும் உங்களுக்கு, நீங்கள் மேப்பில் போட்டிங்கன்னா. பட் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸு. வியூலாம் சும்மா வேறு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த மேக கூட்டங்கள்லாம் அப்படியே பயங்கரமாக இருந்தது. இப்போ வந்து வின்டர் இன்னும் ஆரம்பிக்கல ஆக்சுவலாக நம்ம போனபோது. ஆனால் இன்னும் ஒரு 1 மந்த்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பனி படர்ந்து போய் ஒரு மாதிரி வேறு மாதிரி இருந்திருக்கும். அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் கட்டாயம் நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இந்தமாரி மார்னிங் டைமில் புக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் இந்தமாரி வியூவெல்லாம் பார்த்துட்டே போக முடியும்.
அப்பா, எவ்வளோ மேகம் பாருங்க. மறுபடியும் வந்து போச்சு மேகம். கொஞ்சம் நடுவில் கிளியர் ஆச்சு. அதுக்குள்ளே உங்களுக்கு காட்டிடலான்னு பார்த்தா உடனே வந்து போச்சு திரும்பியும். இப்போ எல்லாம் அவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்கா, இல்லை நம்ம ஃப்ளைட்டு தான் அவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்கு போல. அப்பா, பெரிய மலை போல இது, ஒன்றுமே தெரில. மேகத்தெல்லாம் தாண்டி இப்போ மேலே போய்கிட்டு இருக்கோம். நடுவில் ஒன்றுமே தெரியல. இப்போ வந்து மேகத்தை தாண்டி மேலே போகிறோம் அதனால கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்குது பாருங்க. மவுண்டன் வியூ தெரியுதா? மவுண்டன் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுது. ஃபுல்லாக மேகம் இருக்கிறதுனால தெரியல அவ்வளோவா. மலைகள் இருக்கு பாருங்க. அவ்வளோதான். திருப்படியும் இந்த மலை முடிகிற இடத்தாண்ட சமதளம் வந்துருச்சு. நார்மலாக இருக்குது அந்த சைடில், லெஃப்ட் சைடில் வெறும் காடு தான். நடுவில் எங்கனாவது ஒரு சில வீடுகள் இருக்குது. அங்கே பாருங்க, அந்த அடர்ந்த காடுக்குள்ளே வீடு பயங்கரமாக இருக்குது. படங்களில் காட்டுற மாதிரியே தான் இருக்குது. சிட்டி தான் நம்ம நிஜமாக நிறைய படங்களில் பார்த்துருப்போம். மாரி ஹாரர் ஃபிலிமு, அதுக்கப்புறம் இந்த சைக்கோ ஃபிலிம்லாம் பார்த்தோம்னா இப்படி தான் காட்டுவாங்க. அதெல்லாம் அந்த மாதிரி காட்டுக்குள்ளே தான் வீடு இருக்கும். செம்மையாக இருக்கு பாருங்க. அது பாருங்க எப்படி பண்ணி வச்சுருக்காங்களே நிலத்தை. மலை அடிவாரத்தில் விவசாயம் பண்ணுறாங்க போல். ஃபார்ம்லாம் இருக்குது. மலைகளுக்கு நடுவில் அங்கங்கே சமதளம் இருக்குது. இதுமாரி ஒரு 2 அடுக்கு பார்த்துட்டேன். 3வது அடுக்கு அடுத்த இதில் வரும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குல்ல? வியூ பாருங்க எப்படி இருக்குது. மலைக்கு நடுவில் ஒருத்தர் வந்து வீடு கட்டியிருக்காரு போல். ஒரே ஒரு வீடு இருக்கு பாருங்க அங்கே பிளாட் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, ஏதோ சுரங்கம் மாதிரி இருக்குது. மலைக்கு நடுவில் இங்கேயும் எல்லாம் குவாரி வேலைலாம் நடக்குது போல். உயர்த்தி எடுத்து என்னெல்லாமோ பண்ணுறாங்க. நம்ம ஊருக்கு நிகராக தான் இருக்காங்க போல் இவங்களும். ஆனால் எக்கச்சக்கமாக இயற்கை ஃபுல்லாக. எவ்வளோ பெரிய இடம், பயங்கரமாக இருக்குது. அதுதான் டென்ஸ்லி பாப்புலேட்டடாக இருந்தால் நம்ம ஊரை விட 3-4 மடங்கு அதிகமாகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஊரோட பாப்புலேஷனு. ஆனால் இங்கே தான் எங்கே கல்யாணம்லாம் குழந்தைங்களுக்குலாம் அவ்வளோலாம் ப்ரையாரிட்டி தர மாட்றாங்கல்ல. அதனால தான் இங்கே பாப்புலேஷன் ஏறாமையே அப்படியே இருக்குது ஓரளவுக்கு கொஞ்சம். ஆனால் நிறைய இடம் கிடக்குது, எக்கச்சக்கமாக இடம் கிடக்குது பாருங்க. எவ்வளோ காலி இடம் பாருங்க. வின்டர்லாம் இன்னும் வர வர ஃபுல்லாக வந்து பனிப்பொழிவாக இருக்கும், மழையே பார்க்க முடியாது. இப்போ வந்த நேரம் நல்ல நேரம் தான் கொஞ்சம். அதனால் மழையெல்லாம் உங்களுக்கு காட்ட முடியுது என்னால். பாருங்க, டவுன் மாதிரி போல் இது.
பயங்கரமாக ஆட்டம் கொடுக்குதுங்க. காற்று பலமாக இருக்கா. ஓ, இறங்க போகுது, அதனால தான் போல் கிட்ட வந்துட்டோம். இறங்க போகுது. வியூவை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, மொரட்டு வியூ. பா, சுற்றி வயல் வழியாக தான் இருக்குது. ஆகா, அவ்வளோதான் வந்துட்டோம் போல், இறங்குறோம். எல்லாம் 2 அடுக்கு தாங்க வீடு. 2 அடுக்கு மேலே இல்லவே இல்லை அவ்வளோவா. நிறைய இருக்குது வீடு அங்கங்கே, ஆனால் எல்லாம் 2 அடுக்கு மாதிரி தான் இருக்குது. அப்போ பயங்கர இதுவாக இருந்துச்சு இந்த ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸு, த்ரில்லிங்காக இருந்தது. இவ்வளோ சத்தம் வருது எப்போ, பயங்கர சத்தம். எப்போ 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 நல்லா இருந்துச்சு வியூலாம் பார்க்கறதுக்கு. கவனித்தீர்களா? ஏர்போர்ட்டை பாருங்க எவ்வளோன்னு இருக்கு. ஏர்போர்ட்டு இம்மா துண்டு இருக்குங்க. வெறும் ஒரே ஒரு ஃப்ளைட்டு தான் இருக்குது இதுக்கு முன்னாடி. ரொம்ப லிமிட்டடாக தான் ஃப்ளைட் விட்றாங்க இந்த இடத்துக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து பார்க்கறது வந்து ரொம்ப அரிது தான். பாருங்க
Your green tag, you may claim your carry-on baggage on the ramp.
போட்டிருக்காங்க பாருங்க, home of the Pennsylvania state யூனிவர்சிட்டின்னு போட்டிருக்குது.
All other checked bags will arrive at your destination in baggage claim. As a reminder, smoking is not permitted until you have reached that smoking area.
இன்னைக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டா அப்படின்னா இது நேற்று நைட்டு வந்து தான் இருக்கும் போல்
Once we arrive at the gate, we'll head off to our airport team, and I'll be more than happy to answer any questions you may have.
அந்த ஃப்ளைட்டு. பாருங்க இறங்கியாச்சு. சூப்பர், வெற்றிகரமாக முடிச்சாச்சு இந்த ட்ரிப்பை. ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. டெஸ்டினேஷன், ஃபைனல் டெஸ்டினேஷன் இங்கே தான். ஓகே, சூப்பராக இருக்குங்க. நான் எதிர்பார்க்கல இப்படி இருக்கும்னு. பயங்கரமாக இருக்குது. ஒரே ஒரு வண்டி தான் இருக்குதுங்க. இதுதான் நம்ம இன்னைக்கு வந்ததுலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் வண்டியா பாருங்களேன். ரொம்ப ரேராக தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க போல இந்த இடத்துக்கு. இப்போ நம்ம அப்படியே உள்ளே வந்துட்டோம். பாருங்களேன், அப்படியே ஏதோ நார்மலாக இருக்க ஒரு பில்டிங் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சின்னதுங்க. லக்கேஜ் வந்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இவ்வளோ தான் இருக்கே. பாருங்க, ஏதோ ஹோட்டல் மாதிரி இருக்குது. மொத்தமாக வந்ததே ஒரு 60 பேர் 70 பேர் தான் இருப்போம்னு நினைக்கிறேன்.
வெயிட் பண்ணோம், பேகேஜ் வந்தால் கலெக்ட் பண்ணிட்டு போக வேண்டியதான். இங்கே பாருங்க ஒரு ஆச்சரியத்தை, இந்த இடத்தாண்ட நம்ம தமிழ் வார்த்தை இருக்குங்க, வரவேற்புன்னு. இருங்க நான் காட்டுறேன். நமக்கு பின்னாடி பாருங்க, இந்த இடத்தாண்ட போட்டிருக்கா. ஆனால் இந்த இடத்தாண்ட உங்களுக்கு மிரர் இமேஜாக தெரியும். இருங்க நான் உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுறேன், சே பேக் கேமராவில் காட்டுறேன். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? பாருங்க, நம்மளது லெஃப்ட் சைடில் ஆரஞ்சு கலரில் வரவேற்புன்றதை வந்து வரவேற்பீன்ற மாதிரி எழுதியிருக்காங்க. கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகி போச்சு, பட் ஆனாலும் சூப்பருங்க. நம்ம வார்த்தை தமிழ் வார்த்தை. ஹிந்தி எங்கே இருக்குது? ஹிந்தி கூட நம்ம கண்ணுக்கு தெரியல, ஏன்னா ஹிந்தி நமக்கு தெரியாது. ஆனால் தமிழ் வார்த்தை நல்லா அப்பட்டமாக காட்டி கொடுத்துச்சு. சூப்பர்ல. இப்போ தான் ஆன் பண்ணுறாங்க பாருங்க. நம்ம தான் ஃபஸ்ட்டு கஸ்டமரு. வெயிட் பண்ணுறோம். பேகேஜ் வந்துருமா? ஆ வருது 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 வருது. இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆஃபில் இருந்தது பாருங்க. அந்த லட்சணத்தில் இருக்கு இந்த ஏர்போர்ட்டு. ஆள் நடமாட்டமே இல்லை. ஆனால் இங்கெல்லாம் வேலை கிடச்சதுன்னா சூப்பர் வாழ்க்கையில். பெரிய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லெல்லாம் இருக்காது. ரொம்ப சீசன் டைமில் தான் கொஞ்சம் ஆட்கள், அதாவது இந்த அட்மிஷன் டைம்லலாம் கொஞ்சம் நிறைய பேர் வருவாங்க போவாங்க. நார்மல் நாள் இது மாதிரி தான் இருக்கும் போல். இங்கேருந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டே இல்லையா, இது ஒரு கொடுமை. இப்படி வந்து மாட்டிக்கிட்டு நிற்கிறேன். ஊபரு இல்லை லிஃப்ட்டுன்னு ஒரு ஆப் இருக்குது போல். அந்த ரெண்டு ஆப்பில் ஏதாவது ஒன்று புக் பண்ணிட்டு போங்கன்றாங்க. அதுதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு 10 நிமிஷம் உட்காருவோம், ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் டிசைட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். 2-3 கார் தான் கிராஸ் ஆகிருக்கு. அதுவும் வந்து ட்ராப் பண்ணிட்டு போயிருக்காங்க. இல்லைனா பிக்கப் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க போல் இந்த 2 காரு. என்ன பண்ணலாம் யோசி.